தி.மு.க. ஆட்சியில் பொதுமக்களின் நிலங்களை அபகரித்தது போல் தற்போதுள்ள இபிஎஸ் ஆட்சியில் உள்ள அமைச்சர்களும் பொதுமக்களின் நிலங்களை அபகரிக்கும் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதாக பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான திரு தா பாண்டியனுக்கு சொந்தமாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உத்தப்பநாயக்கனூர் கிராமத்தில் 22 ஏக்கர் பூர்வீக விவசாய நிலம் உள்ளது. கடந்த 2000வது ஆண்டு முதல் இந்த நிலம் தனது தந்தையாருக்கு சொந்தமாக உள்ளது என அவரது மகன் திரு ஜவஹர் தெரிவித்தார். இந்த நிலம் தொடர்பாக தா பாண்டியனுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாகவும் அதன் உத்தரவும் தங்களிடம் உள்ளதாக திரு ஜவஹர் குறிப்பிட்டார். எனினும் தங்கள் நிலத்தில் எந்த பணியையும் செய்ய விடாமல் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் காவல்துறையினரை கொண்டு அராஜகத்திலும் அத்துமீறலிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். நில அபகரிப்புக்கு எதிராக கடும் நடவடிக்கை மேற்கொண்டவர் மாண்புமிகு அம்மா என்றும், ஆனால் அவரின் பெயரை சொல்லிக்கொண்டு ஆட்சியில் உள்ள தற்போதைய அமைச்சர்கள் காவல்துறையையே கொண்டு நிலத்தை அபகரிக்கும் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதற்கு தா பாண்டியன் குடும்பத்தினர் வேதனை தெரிவித்தனர்.
இந்த சொத்து 2000 ஆண்டிலே அவர்கள் எங்களிடம் பதிவு செய்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள். திரும்பவும் ஒரு பொய்யான காரணத்தை சொல்லிக்கொண்டு அதே தோட்டத்திற்குள்ளே வந்து உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அது டிசம்பர் 2017 அந்த வழக்கு தோற்றுவிட்டது, அதாவது டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. எங்களிடம் எல்லா ஆதாரங்களும் இருந்தும் எல்லா ஆவணங்களும் இருந்தும் திண்டுக்கல் சீனிவாசன் என்ற அமைச்சருடைய நேரடி தலையீடினால் மாத்திரமே எங்களுக்கு உரிய நிலத்தை எங்களாலே பயன்படுத்த முடியவில்லை. நேற்றும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஜேசிபி ஆபரேட்டர்ஸை வந்து கைது செய்வேன் என்றும் எங்களை கைது செய்வோம் என்றும் மிரட்டி வேலையை சுமார் ஒரு 2 மணி நேரம் மாத்திரமே எங்களால் செய்ய முடிந்தது. இது அதிகார துஷ்பிரயோகம் மாத்திரமல்ல, ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அங்கே வந்திருக்கும் இன்ஸ்பெக்டர் எங்களை கேட்கிறார், கோர்ட் தீர்ப்பை காட்டுங்கள், நான் வந்து கவர்மெண்ட் பிளீடரிடம் கேட்டு ஒரு ஒப்பீனியன் வாங்கிக் கொள்கிறேன் என்கிறார். கோர்ட்டு தீர்ப்பை வழங்கிய பிறகும் ஒரு இன்ஸ்பெக்டரானவர் ஒரு சிவில் மேட்டரில் நேரடியாக தலையிட்டு எங்களை போன்ற அரசியல் செல்வாக்குள்ள ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கே இந்த காரியம் நடக்கிறது என்றால் ஒரு சாதாரண மனிதன், ஒரு கிராமத்தில் இருக்கும் ஒரு விவசாயிக்கு இன்னும் எவ்வளவு அதிகமான தொந்தரவுகள் காவல்துறையாலும் இந்த அமைச்சர் பெருமக்களாலும் வரும் என்பது எனக்கு தெரியவில்லை.